அண்ணாமலை மட்டும் கோயம்புத்தூர்ல போட்டி போடட்டும், அவருக்கு ஒரு பெரிய வணக்கம் சொல்லிட்டு இருப்போம். போட்டி போடுற தெம்போ திராணியோ துணிச்சலோ அவருக்கு கிடையாது. ஏன்னா டெபாசிட்டே வாங்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும். பல்லடத்தில் கூட்டம் போட்ட நோட்டங்கமே பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பூர்ல பல ஆயிரக்கணக்கான வடமாநில தொழிலாளர்கள் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் கூலியை எல்லாருக்கும் கொடுத்து அவங்களெல்லாம் உட்கார வச்சு நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியில பேசுற போதெல்லாம் அவன் கை தட்டியிருப்பான், தமிழ்ல பேசும்போது அவன்கிட்ட ரியாக்ஷன் வந்திருக்காது. தினமலர்லேயே வந்திருக்கு, 1200 கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் குஜராத்ல இருந்து படகு வழியா தமிழ்நாட்டுக்கு வர்றது பிடிபட்டிருக்கின்றார். ஆக தமிழ்நாட்டுக்கு வர்றதே குஜராத்ல இருந்து தான் வருது. கடல்ல வர்றதுக்கு விமானத்துல வர்றதுக்கு கட்டுப்பாடு மாநில அரசுக்கு இருக்கா? மத்திய அரசு தானே. இப்ப மத்திய அரசு என்ன பண்றாங்க? குற்றவாளி யாரு? அந்த அதானி துறைமுகம் வருதுன்னா அங்க இருக்க துணை இல்லாம கொண்டு வர முடியுமா? எத்தனை பேர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கு மத்திய அரசு?
அந்த பொருளை கைப்பற்றி இருக்கு.
ஓ, இவன் விற்கிறதுக்கா? இந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் மக்களுக்கான செய்த சாதனைகள் என்ன? இங்க பேசுற போது தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? இதை சொல்லி தானே கேட்பான். இதானே ஜனநாயகம். எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? எங்க இந்தியாவிலேயே முன்னேறிய மாநிலங்களுடைய பட்டியலில் தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்கு. மத்திய அரசிலும் மாநில அரசும் ஆட்சியில் இருக்கு. இப்போ ஊபி இருக்கு, ரெண்டு இடத்துலயும் மாநிலத்திலையும் மத்தியில அவங்க தானே. அவங்க எல்லாம் முன்னேறிட்டாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் முன்னேறி சொல்றாரா?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் பல்வேறு அரசியல் சூழல் குறித்து விவாதிக்கிறதுக்காக trichy velusamy அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
இப்போ கூட்டணி கட்சிகளுடைய பேச்சுவார்த்தைகள் இதெல்லாமே பயங்கர தீவிரமாக தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ் அதிமுக அணிக்கு வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசுகிறாங்க. குறிப்பாக பல அரசியல் விமர்சகர்கள் அப்படிங்கிறவங்களாம் சொல்கிறாங்க. வைகை செல்வன் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, காங்கிரஸுக்கு ஏற்பட்டிருக்கும் கசப்புக்கு எங்களிடம் மருந்து இருக்குது அப்படிங்கிறாரு. அப்படி எதுவும் நடந்துக்கிட்டு இருக்கா?
நீங்க அடிப்படை விஷயம் ஒன்று புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு இந்த குழப்பம் வராது. இந்திய நாட்டுடைய வரலாறுலேயே நாமினேஷன் போட்டு வித்ட்ராயல் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னால் புதிய கூட்டணி உருவானது தமிழ்நாட்டில் தான். அதனால் கூட்டணி எப்படி வரும் இப்படி வரும் நம்ம விருப்பத்தை சொல்லலாம், நம்ம ஆசையை சொல்லலாம் ஒழிய ஒன்றே ஒன்றை மட்டும்தான் தெளிவாக சொல்ல முடியும். இந்த நாட்டில் எங்கேயும் காங்கிரஸும் பிஜேபியும் கூட்டணி சேராது.
பிஜேபி தமிழ்நாட்டில் ரொம்ப வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 12% வாக்குகளை வாங்கும், அண்ணாமலை வந்து வளர்த்துட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க பல்வேறு அரசியல் விமர்சகர்கள்.
யார் சொல்றா?
பிரசாந்த் கிஷோர்
ஓ, பிரசாந்த் கிஷோரா?
ஆமாம், அவர் சொல்கிறாரு.
நீங்க இந்த ஊர்ல இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியுமே, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
செய்திகள் எல்லாமே வளர்ந்துருக்குன்னு தானே சொல்கிறாங்க.
நான் என்ன கேட்குறேன், நீங்க இந்த ஊர்ல தானே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
எங்கேயோ பீகார்ல இருக்க பிரசாந்த் கிஷோர் அங்கேருந்து சொல்ல முடியும்னா உங்களுக்கு சொல்ல முடியுமா இல்லையா?
சொல்ல முடியும்.
நான் நினைக்கிறேன் அது 35% வளர்ந்துருச்சுன்னு.
அவரும் அதான் சொல்கிறார்.
சொல்றதுக்கு வாயில எதை வேணாலும் சொல்லிட்டு போலாம். எங்க அந்த கட்சி இருக்கு அதை சொல்லுங்க.
காசு கொடுத்து ஆட்களை கூட்டு வந்து உட்கார வைக்கிறான். ஏன் பல்லடத்தை தேர்ந்தெடுத்தாங்க கூட்டத்துக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
அவங்க கோயம்புத்தூர்ல அண்ணாமலை போட்டி போட போறாரு, அதனால தேர்ந்தெடுத்திருக்காங்க
அண்ணாமலை மட்டும் கோயம்புத்தூர்ல போட்டி போடட்டும், அவருக்கு ஒரு பெரிய வணக்கம் சொல்லிட்டு இருப்போம். போட்டி போடுற தெம்போ திராணியோ துணிச்சலோ அவருக்கு கிடையாது. ஏன்னா டெபாசிட்டே வாங்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும். பல்லடத்தில் கூட்டம் போட்ட ஒரு நோட்டங்கமே பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பூர்ல பல ஆயிரக்கணக்கான வடமாநில தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நாள் கூலியை எல்லாருக்கும் கொடுத்து அவங்களெல்லாம் உட்கார வச்சு சாப்பிட வச்சு அனுப்பிச்சாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்தியில் பேசுகிற போதெல்லாம் அவன் கை தட்டியிருப்பான், தமிழில் பேசும்போது அவன்கிட்ட ரியாக்ஷன் வந்திருக்காது. இதை கொஞ்சம் அந்த கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா அவனுக்கு தெரியும். அவ்வளோதான். நான் என்ன கேட்குறேன்னா, இது தேர்தல், உங்கள்கிட்ட சொல்கிறவங்ககிட்ட கேளுங்க. 10 ஆண்டு காலங்கள் இந்த நாட்டை பிஜேபி ஆண்டிருக்கு. இப்போ தேர்தல் வரப்போகுது. இந்த 10 ஆண்டுகளில் தேர்தலில் ஓட்டு கேட்கிற போது பிரதம மந்திரியிலிருந்து உங்ககிட்ட பேசினால் கடைசி தொண்டை வரையிலும் இந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவில் மக்களுக்கான செய்த சாதனைகள் என்ன, இங்கே பேசுகிற போது தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க, இதை சொல்லி தானே கேட்பான். இதானே ஜனநாயகம். எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்களே.
என்ன சொல்லியிருக்காங்க?
விவசாயிகளுக்கு மட்டுமே 21,000 கோடி ரூபாய் கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
என்ன கொடுத்தாங்க? 26,000.
நேற்று 2 நாளைக்கு முன்னாடி பேப்பரில் விளம்பரம், பல திட்டங்கள் வழியாக விவசாயத்துக்கு மட்டும் விவசாயிகளுக்கு கொடுத்தது மட்டுமே 21,000 கோடி அப்படிங்கிறாங்க.
அப்போ டெல்லியில் இப்போ லட்சக்கணக்கான பேர் போராடிக்கிட்டு விவசாயி, அவனா பைத்தியக்காரனா?
ஆமாம்,
வாழ வழி இல்லாமல் செத்துக்கிட்டு இருக்கான் விவசாயி. 2 வருஷத்துக்கு முன்னால் ஒரு மூட்டை உரம் என்னன்னு உங்களுக்கு வேலை தெரியுமா? 2 வருஷத்துல ஒரு மூட்டை உரத்தினுடைய விலை 2 மடங்கு அப்படியே 900 ரூபாய் இருந்தால் 1900 இருக்கு. ஒரு ஏக்கருக்கு சும்மா ஒரு 10 மூட்டை உரம் போடுறதா வச்சுக்கோ, 10,000 ரூபாய் ஒரே வெறும் உர மூட்டையில மட்டும் எக்ஸ்ட்ரா கொடுக்குறான் விவசாயி.
எம்எஸ்பியே நாங்கள் 1.5 மடங்கு கூட்டியிருக்கோம், 10 ஆண்டுகளில் வந்து பட்ஜெட்டு அதிகமாக கூட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஐயய்ய, நீங்க இப்பதான் ஏதோ வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். போராட்டமே அதான் தம்பி, எம்எஸ்பி அந்த கேரண்டி கொடுன்னு தான் போராட்டம் பண்றான். இன்னைக்கு வரலும் கொடுக்கல. உங்ககிட்ட யாராவது இந்த 1.5 மடங்கு கூட்டி கொடுத்துக்கான்னு சொன்னான்னா கையை காலை கட்டி கொண்டு போய் இதுல கீழ்ப்பாக்கத்தில் அடைச்சிருங்க, இல்லை யாரா கடிச்சு வச்சிட போறாங்க.
தமிழ்நாட்டில் எல்லா செய்தித்தாள்களையும் விளம்பரமாக வந்துருந்துச்சு.
அந்த செய்தி யாரா வேணாலும் இருக்கா, யாரா கடிச்சு வச்சிருவாங்க. அதனால அங்கே போய் சேர்த்துறது நல்லது. மினிமம் கேரண்டி அந்த பிரைஸ் தானே கேட்டு தானே போராட்டமே நடந்துகிட்டு இருக்கு.
அவங்க ரொம்ப கேட்குறாங்க, ஆனால் நாங்கள் உயர்த்தி தான் கொடுத்துருக்கோம்.
ஏங்க கொடுக்கவே இல்லைன்னு போராடிட்டு இருக்காங்க. அப்புறம் திரும்பி அவங்க கொடுத்துட்டாங்களா? பிரதம மந்திரியை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம், அல்லது சம்பந்தப்பட்ட அந்த மந்திரியை சொல்ல சொல்லுங்க, இல்லை நிதி மந்திரியை சொல்ல சொல்லுங்க. சொல்ல வேண்டியவெல்லாம் சொல்லலை, தெருவில் போற வரவெல்லாம் சொல்றான்னு வேற ஏதாவது பேசுவோம். ஏன்னா அந்த பைத்தியங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது.
சரி, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தமிழருவி மணியன்லாம் நீண்ட காலமாக நான் காந்தி காமராஜர் தொண்டர்னு சொல்லியிருக்காரு. காந்தி காமராஜர் தொண்டர்கள் எல்லாருமே வந்து மோடியை 3வது முறை பிரதமராக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம், அண்ணாமலையை முதலமைச்சராக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம், திரண்டு வாருங்க அப்படின்னு அவர் மாதிரி ஒரு நீண்ட அனுபவம் உள்ள ஒரு தலைவர்லாம் பேசுகிறாங்களே.
அது எவ்வளோ அனுபவம் இருக்குங்க? நீண்ட அனுபவம்னா ஒரு 5000 மைல் இருக்குமா? காந்தி காமராஜ் சொன்னீங்களா?
காந்தியையும் காமராஜரையும் 1% நேசிக்கிறவங்க கூட பிஜேபி ஆதரிப்பான். காந்தியை கொன்னது யாரு?
இந்து மகாசபா கோட்சே
அது யார் ஆதரிக்குது?
பிஜேபி ஆதரிக்குது.
காமராஜரை டெல்லியில வீடோட சேர்ந்து கொளுத்தி விட்டாங்களே, அதிர்ஷ்டவசமா பின்னால உடைச்சுக்கிட்டு அந்த கார் டிரைவர் வீட்டில் இருந்த பியூன் உடைச்சு பின்பாக்க கூட்டு வந்தானே, அதை செஞ்சது யாரு?
அது பிஜேபி ஆர்எஸ்எஸ் சார்புடையவங்க செஞ்சதா சொல்கிறாங்க.
அப்ப கண்ணுக்கு முன்னால் நடந்தாலும் ஒத்துக்க மாட்டீங்களா? கற்பனையில சொன்னாதான் ஒத்துக்குவீங்களா? கண்ணுக்கு முன்னால் நடந்த விஷயம். காந்தியும் காமராஜரும் ரெண்டு பேர் பேரை உதடு சொல்லுது நீங்க சொன்னவரை. அவர் தமிழ் மணி இல்லை இங்கிலீஷ் மணிக்கு ஆசைப்பட்டாருன்னு தெரியுது. காந்தியை கொன்றவர்களோடு காமராஜரை கொலை செய்ய முயற்சித்தவர்களோடு நான் காந்திய தொண்டன் காமராஜ் தொண்டன் அப்படின்னு சேர்றேன்னு சொன்னா அது அவன் குற்றம் அல்ல, அதை நம்புற உங்களுடைய குற்றம்.
இல்லை, அவர் வந்து நான் 40 ஆண்டு கால பொது வாழ்வில் ஒரு செப்பு காசு கூட ஆசைப்படாதவன் நான் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு.
அது அவர் சொன்னது உண்மைங்க. செப்பு காசுக்கு ஆசைப்படல, வெள்ளி காசு தங்க காசுக்கு ஆசைப்படுறாரு. சரியா தான் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு புரியல.
சரி, அப்போ இந்த வளர்ச்சி, இவங்க பிஜேபியோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது தமிழருவி மணியன் மாதிரி பல அவர் ஆதரவு தெரிவிக்கிறதெல்லாம் வந்து பயன்படாதுன்னு சொல்ல வர்றீங்களா?
இந்த தேர்தல் முடிஞ்சோடனே பாருங்களேன் பயன்படுதா இல்லையான்னு. நான் தான் வெளிப்படையாக சொன்னேன், எங்கேயாவது ஒரு ஊரில் டெபாசிட் வாங்கிட்டா அப்புறம் பேசுவோம். அவங்கள
இப்போ தமிழ்நாட்டு குறித்து வந்து அண்ணாமலை தினந்தோறும் பேசிக்கிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து போதை கலாச்சாரம் அதிகமாயிருச்சுங்கிறாரு. இந்த ஆட்சி வந்து முழுக்க முழுக்க இதுக்கெல்லாம் காரணம், பல இடங்கள்லேருந்து வெளி மாநிலங்கள்லேருந்துலாம் இங்கே வந்து போதைப் பொருள் வருது, இதெல்லாமே ரொம்ப கேஷுவலாக அங்கே புழங்குது, இந்த அரசாங்கம் வந்து இதை ஊக்குவிக்கிற மாதிரி நடந்துக்குது அப்படின்லாம் சொல்கிறாரு.
ஊக்குவிக்கிறாங்களா பெண் விற்கிறாங்களா அது வேற. இன்னைக்கு தினமலர் பேப்பர் பார்த்தீங்களா? நான் ஏன் அதை சொல்றேன்னா தினமலர்லேயே வந்திருக்கு. நீங்க சொல்றவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, 1200 கோடி ரூபாய் போதைப் பொருட்கள் குஜராத்திலிருந்து படகு வழியா தமிழ்நாட்டுக்கு வர்றது பிடிபட்டிருக்கின்றார். நான் சொல்லைங்க, நீங்க சொல்றவர் தான் சொல்றாரு. ஆக தமிழ்நாட்டுக்கு வர்றதே குஜராத்திலிருந்து தான் வருது, கடல் மார்க்கமா வருதுன்றாரு. கடல்ல வர்றதுக்கு விமானத்துல வர்றதுக்கு கட்டுப்பாடு மாநில அரசுக்கு இருக்கா?
இல்லை
மத்திய அரசு தானே. இப்ப மத்திய அரசு என்ன பண்றாங்க? குற்றவாளி யாரு? அதை கண்காணிக்க வேண்டிய, கண்டுபிடிக்க வேண்டிய, அவர்களுக்கு தண்டனை தர வேண்டிய அந்த பொறுப்பும் கடமையும் மத்திய அரசுக்கு இருக்கு அப்படிங்கிற அடிப்படை அறிவே இல்லாம அவர் பேசுறாரா, அல்லது உங்களை குழப்பறதுக்காக பேசுறதா மக்களுக்கு புரியலையா? ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் இருக்க முடியும்.
இல்லை, இப்போ முத்ரா துறைமுகத்தில் வந்து இறக்குமதி பண்ணுறாங்க, அங்கே துறைமுகத்திலேயே அவங்க பிடிச்சிடுறாங்க, டன் டன்னா போதைப் பொருள் வந்து பிடிச்சிருக்காங்க.
அதைத்தாங்க நான் சொல்றேன். கடல் வழியா இங்கிருந்து போறதும் வர்றதும் மத்திய அரசு கட்டுப்பாடு தானே.
இப்ப பிடிச்சாங்க, நீங்களே ஒத்துக்கிட்டீங்களே,
அதானி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய முத்ரா துறைமுகத்தை பிடிச்சிக்கிட்டாங்க.
பிடிச்சாங்கல்ல. அதே இந்த எல்லா விவரம் தான் உங்களுக்கு தெரியுதுங்க. அதானி துறைமுகம்னு அதை வேற சொல்றீங்கல்ல. அந்த துறைமுகம் வந்துச்சு, யார் கொண்டு வந்தா, கொண்டு வரதுக்கு யார் துணையா இருந்தாங்க? அந்த அதானி துறைமுகம் வருதுன்னா அங்க இருக்கக்கூடிய துணை இல்லாம கொண்டு வர முடியுமா? எத்தனை பேர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கு மத்திய அரசு?
அந்த பொருளை கைப்பற்றி இருக்கு,
ஓ, இவன் விற்கிறதுக்கா? கடத்துறவனை யாரை கண்டுபிடிச்சிருக்காங்க, அவன் மேல நடவடிக்கை எடுத்திருக்கான்னு கேட்கிறேன்.
அது விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓ, இன்னும் விசாரணை பண்ணா இன்னும் 6 வருஷம் வேணும், அதை கண்டுபிடிக்க இன்னொருத்தர் எலெக்ஷன்ல ஜெயிக்க வைக்கணும்னு சொல்றாங்களா? இப்படி ஒரு கிறுக்கன்களை போய் ஆட்சியில் இருக்கிறதா நமக்கு சங்கடமா இருக்கு. போதைப் பொருள் என்பது மனிதனை விஷத்தை விட கொடுமையானது. அது 1200 டன்னு கொண்டு வந்ததை பிடிச்சி அவன் மேல நடவடிக்கை எடுக்கலைன்றது ஆட்சி அடையாளமா?
இல்லை, ஒரு பெரிய தலைவர்கள், மாநில கட்சிகளுடைய தலைவர்கள் பேசுகிறாங்க, பெரிய அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அப்போ பொறுப்பான பதவியில் இருக்கிறவங்க சொல்லும் போது அதில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு தோணுதுல.
என்ன சொல்றாங்க?
அது இப்போ தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழங்குதுங்கிறாங்க,
ஏங்க இப்ப நான் என்ன நீங்க சொன்னதாங்க நான் கேட்கிறேன், நான் ஒன்றும் புதுசா சொல்லவே இல்லை. கடல் வழியாக ஆர்வருக்கு வந்துக்கிறீங்க. கடல் வழியாக ஆர்வருக்கு வர்றதுக்கு மாநில அரசு முதலமைச்சரோ அல்லது அவங்களுக்கு பண்ண முடியுமா?
பண்ண முடியாது.
அது யார் கட்டுப்பாட்டில் இருக்கு? மத்திய அரசு தானே. அப்ப நீங்க சொன்னதை பார்த்தா இதுக்கு சம்பந்தப்பட்ட மத்திய அரசுடைய மந்திரி இருக்காருல்ல, அவரை கைது பண்ணணும்னு சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். செய்ய வேண்டியது அவங்க. நீங்க இப்படி சொன்னா உங்களுக்கு புரியும். உங்க வீட்டில் திருடு போயிடுச்சுன்னு வச்சுங்க, பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன் போறீங்க. ஐயா எங்க பீரோவில் இருந்த 10-12 பவுன் நகை, ஒரு 50,000 ரூபா பணம் வச்சிருந்தான், காணாம போச்சு அப்படின்னா, யோ தப்பா சொல்றியா, 12 பவுன்னு, ரெண்டு மோதிரம் பக்கத்தில் இருந்துச்சுல்ல, ஒரு பவுன் ஒரு பவுனு, அது 14 பவுன் இல்லை அப்படின்னு அவன் சொன்னாலும், ஆமாங்க ஐயா மறந்துட்டேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்படியா விசாரிக்கிறேன் அப்படின்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க?
அவருக்கும் ஏதோ தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
அதே தான் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு மத்திய அரசுக்கு வித்தியாசம் இல்லை. பொதுமக்கள் தான் நீங்களும் நானும். நாம இந்த தப்பு நடந்துக்கணும்னு சொன்னா கண்டுபிடிச்சு தண்டிக்க வேண்டிய அந்த காவல்துறையை வந்து என்ன விசாரிக்கிறேன்னு சொல்றதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? பொறுப்பில் இருக்கிறவர்கள் பொறுப்பில்லாமல் பேசுகிறார்கள். அதை பொதுமக்கள் புரிந்திருக்கிறாங்க. உங்களுக்கு மட்டும்தான் இன்னும் புரியலையோன்னு நான் நினைக்கிறேன். அதனால அந்த தேர்தலில் தெரிஞ்சிடும்.
அப்போ இந்தியா முழுக்க இந்த போதைப் பொருள்கள் புழங்குறதுக்கு, அதை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு, இறக்குமதி பண்ணுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே காரணம் பிஜேபி, அவங்க சார்பானவங்க, மத்தியில் ஆளுறவங்க தான் சொல்ல வரீங்களா?
ஓ, நெல்லுக்குள்ள அரிசி தான் இருக்குன்னு கேட்கறதுக்கும் உங்க கேள்விக்கு என்ன வித்தியாசம்? மத்திய அரசு தானே சார் பொறுப்பு. விமான வாயிலாக வெளிநாட்டிலிருந்து வருவதற்கும் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போவதற்கும்
இல்லை, டெல்லியில் கைது பண்ணப்பட்டவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர் கைது பண்ணப்படுறாரு.
ஏங்க இவன் தமிழ்நாட்டில் இருக்கிற கொண்டு வந்தவன் யாரும் சொல்லுங்க.
ஒரு லெட்டர் ஒருத்தர் அனுப்புறான், ஆர்டர் போஸ்ட்மேன் கொண்டு வந்து கொடுக்குறான். போஸ்ட்மேன் ஒருத்தர் செத்து போயிட்டான்னு ஒரு தந்தி கொடுக்குறான்னு வச்சுங்க, அவனை போட்டு அடிப்பீங்களா? இங்க இருக்கிறவனை பிடிச்சிருக்கீங்களே, மூலம் எது? மரத்தினுடைய ஆணி வேற அறுத்தாதான் மரம் சாகும். நான் இலையை புரிவிட்டேன், இந்த காயை பிச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி தான் இது. ஆணி வேர் அவர்கிட்ட தான் இருக்கு. தாயறியா சூழ் இல்லை. மத்திய அரசினுடைய அதிகாரத்தில் இருக்கிறவர்களுக்கு தெரியாமல் இந்த தவறு நடக்கவில்லைன்னு 5 வயசு குழந்தைகளோட தெரியும், மக்களுக்கும் தெரியும். நான் தெளிவா கேட்கிறேங்க, வெளிநாட்டிலிருந்து வருவதும் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போவதும் கண்காணிக்க பட வேண்டியது, அதை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டியது மத்திய அரசா மாநில அரசா? அது செய்யல. இப்ப நாளைக்கு சீனாக்காரன் ஒரு 5000 கிலோமீட்டர் உள்ள வந்துட்டா கூட மாநில அரசு சொல்லுவீங்களா மத்திய அரசு சொல்லுவீங்களா?
மத்திய அரசு தான் சொல்லியா?
ஆமா, இது மத்திய அரசு கட்டுப்பாடு தானே இருக்கு. மத்திய அரசு செய்த குற்றத்தை நீங்க மாநில அரசு மீது போடுவதோ அல்லது வேற யாரும் சொன்னா அதை நீங்க நம்புவதோ அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீங்க தான் தெரிஞ்சுக்கணும்.
இல்லை, அப்போ அண்ணாமலை வந்து மத்திய அரசு, குஜராத் அரசு இவங்க மேலே குற்றம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இப்போ மாநில அரசை பற்றி அதிகமாக பேசுகிறாரோ?
அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போறாருங்க. இப்ப இது சொல்றேன், உலகத்திலே என்னை விட பேரழகன் கிடையாதுன்னு நான் சொல்றேன். ஐயோ அவரே சொல்லிட்டாருங்க, அவர் தாங்க பேரழகன் அப்படி சொல்லுவீங்களா? ஏதோ பைத்தியம் உளருது அப்படிதானே சொல்லுவீங்க. இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இல்லை.
சரி, இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த போதைப் பொருள் தொடர்பான விவாதம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தமிழ்நாட்டுடைய ஒரு அரசியல் பிரச்சாரமாக அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கட்டமைக்கப்படுதோ?
வரட்டும், அது வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா 10 ஆண்டு கால மத்திய அரசுடைய சாதனையில் எதையும் சொல்வதற்கு துப்பில்லை, தெம்பில்லை, நேர்மை இல்லை, உண்மை இல்லை. ஆகவே இந்த மாதிரி மடைமாற்றி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். ஆட்சியாளர்கள் சாதனை சொல்லி தானே ஓட்டு கேட்கணும், சொல்றதுக்கு வழி இல்லைங்கிறதுனால இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான்.
இல்லை, ஆனால் பல்லடத்தில் பேசும்போது மோடி வந்து 10 வருஷத்தில் இந்தியாவை முன்னேற்றிருக்கோம், இந்தியா மாதிரி தமிழ்நாட்டை முன்னேற்றணும் அப்படின்னா அதுக்கு தடையாக வந்து ஸ்டாலின் இருக்கிறாரு, இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து இந்தியா மாதிரி தமிழ்நாட்டை முன்னேற்றிடுவோம் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஓ, இந்தியாவுக்குள்ளதான் தமிழ்நாடு இருக்குன்னு இவ்வளவு நாள் நினைச்சேன். தமிழ்நாடு தனியா தான் இருக்குன்னு பிரதம மந்திரியே சொல்லியிருக்காருன்னு சொல்றீங்க. ஐயோ பாவம்,
முதலமைச்சர் வந்து தடுக்கிறாருங்கிறார்.
அதை அவர் எப்படிங்க தடுக்க முடியும்? அப்ப மத்திய அரசு நீ பிரதமராக இருக்கிறது யோகியதை இல்லை, ராஜினாமா பண்ணிட்டு ஓடி போயிரு. நான் பிரதமராக உட்காந்து மாநில அரசு எப்படி கட்டுப்படுத்துறேன்னு எனக்கு தெரியும். ஏங்க, இந்தியாவிலேயே முன்னேறிய மாநிலங்களுடைய பட்டியலில் தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்கு. மத்திய அரசிலும் மாநில அரசும் ஆட்சியில் இருக்கு. இப்போ ஊபி இருக்கு, ஏன் மணிப்பூர் இருக்கு.
ரெண்டு இடத்துலையும் மாநிலத்திலையும் மத்தியில அவங்க தானே, அவங்களாம் முன்னேறிட்டாங்க, தமிழ்நாட்டில் மட்டும் முன்னேறி சொல்றாரா? அப்ப அதை நம்புற கேழ்வரகுல நெய் ஒழுகுதுன்னு அவர் சொல்றாரு. நம்புனா நீங்க யாருன்னு முடிவு பண்ணீங்க.
இல்லை, உத்தரப்பிரதேசத்தை நாங்கள் தமிழ்நாட்டை விட வேகமாக முன்னேற்றிட்டோம், அங்கே 30 அப்படின்னு சொல்கிறாங்க.
முன்னேற்றிட்டீங்களா? அப்புறம் ஏன் அங்கேருந்து இங்க வேலைக்கு இங்கே வர்றான் ஆயிரக்கணக்கான பேர்? சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரயிலில் எவ்வளோ பேர் வர்றான்னு பாருங்க ஊபியிலேருந்து.
இல்லை, இந்த வருஷம் நாங்கள் அங்கே 36 லட்சம் 38 லட்சம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து யோகி ஆதித்யநாத் கொண்டு வந்துட்டார், பெரிய பெரிய பாலங்கள் கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
தம்பி, நான் முன்னாலே சொல்லிட்டேன் தெளிவா, அவங்க சொல்றது இருக்கட்டும், நடப்பு என்ன உங்களுக்கு கண்ணுக்கு முன்னால என்ன பார்த்துருந்தா சொல்லுங்கிறேன்.
அதான் அவங்க ஒரு பாலத்தில் போய் நின்று யோகி ஆதித்யநாத்தும் மோடியும் ஒருத்தர் ஒருத்தர்.
ஏங்க குஜராத்தில் அவங்களே பாலம் கட்டி 6 மாசம் ஆகல, அது உடஞ்சு விழுது பார்த்து வந்தோம். நான் சொல்லலை, சிஏஜி அறிக்கை தானே சொல்லுச்சு. ஒரே ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 250 கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க. இந்த ஆட்சி தான் சிறந்தது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை ஏதாவது மியூசியத்தில் தான் வைக்கணும்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிஏஜி அறிக்கையில் இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க, ஆனால் வேலை நடத்துறதுக்கு இவ்வளோ ஆகும் அப்படிங்கிறது வேலையில தான் தெரியும். சிஏஜி அறிக்கையில் சொல்கிறது எல்லாமே குற்றச்சாட்டாக எடுக்க முடியாதுங்கிறாங்களே.
சிஏஜி அறிக்கைங்கிறது யாருங்க? சிஏஜி நீங்களா நானா? அரசு அதிகாரம் தானே.
ஆமாம்.
அரசாங்கம் சொல்றதே அரசாங்கம் நம்பலைன்னா நாம என்ன பண்ண முடியும்? அது உண்மையா பொய்யாங்கிறதான் கேள்வி. ஒரு கிலோமீட்டருக்கு 250 கோடி ரூபாய் எடுத்திருக்காங்க. அது உண்மைன்னா உண்மைன்னு சொல்லட்டும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லட்டும். அதை ரெண்டையுமே சொல்லாம வேற சொல்றாங்கன்னா அது ஏதோ தங்களை சாமர்த்தியசாலிகள் நினைச்சிட்டு அவங்க சொல்றாங்க. மக்கள் முன்ன மாதிரி இல்லை, இப்ப தெளிவா இருக்காங்க.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு எஸ்டிமேட் போடும்போது விலைவாசியெல்லாம் வேறு மாதிரி இருக்குது, வேலை முடியறதுக்கு 10 வருஷம் ஆகுது.
ஏன்னா ஐயா தம்பி என்னன்னு கேட்டா ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 250 ரூபாய் எஸ்டிமேட் போட்ட இந்த கதையெல்லாம் வேண்டாம். சும்மா ஏன் அம்புலி மாமா கதையெல்லாம் கேட்டு கேட்டு பழகி போச்சு எங்களுக்கு.
இல்லை, அவங்க விளக்கமாக
அவங்க சொல்ற கிறுக்கன்னு சொல்றதுக்கு எங்க நான் பதில் சொல்லணும்? ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 250 கோடி ரூபா செலவுன்றத பைத்தியக்காரன் கூட நம்ப மாட்டான். நீங்க நம்புறீங்களா? நம்புறீங்களா?
நான் செய்திகளாக பார்க்குறேன், நம்பலை.
நம்புறீங்களான்னு தான் கேட்கிறேன். நம்பல இல்ல, அப்ப விட்டுருங்க.
ஆனால் ஒரு ஒரு அரசியல் கட்சியாக அரசு நிர்வாகமாக அவங்க அந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்லிட்டாங்கல்ல.
அரசு நிர்வாகம் தான் சிஏஜி. அது அரசு நிர்வாகமா இல்லையா? தனியார் இல்லையா? அதுதான் சொல்லியிருக்கு. அதுக்கு அவங்க பதில் சொல்லட்டும். உண்மைன்னு சொல்லட்டும், இல்லை இல்லைன்னு சொல்லட்டும், ரெண்டுமே சொல்லலையே.
இப்போ அவங்க இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியா முழுக்க எல்லாருமே வாரிசு அரசியல் பண்ணுறாங்க, மோடி மட்டும்தான் நாட்டுக்காக இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
யசோதாபென் சொல்லுச்சா?
அவர் நாட்டுக்காக இருக்கிறார்.
இல்ல யசோதாபென் சொல்லுச்சான்னு. ஏங்க இந்த நாட்டுடைய வரி பணத்தை 8500 கோடி ரூபாய்க்கு பிளேன் வாங்கி 10 பெட்ரூமோட பறந்துகிட்டு இருக்கிற ஒரு டாம்பிக பேர் வழியை போய் நீங்க எப்படிங்க தலைவன் சொல்லுவீங்க?
அவர் பல்லடம் கூட்டத்திலே பிளாஸ்டிக் சேர்ல தான் உட்கார்ந்ததா எளிமை அப்படின்லாம் சொல்கிறாங்களே.
ஓ, அவர் போட்டிருந்த மேக்கப் எவ்வளோன்னு தெரியுமா? போட்டிருந்த கோட் என்னன்னு தெரியுமா? அந்த துணி எங்க வாங்குறாங்கன்னு தெரியுமா? எங்க தைக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? துணி வாங்குறது ஆஸ்திரேலியா, தைக்கிறது இங்கிலாந்து. இவர் ஏழை தாயின் பிள்ளை. ஆனா உலக கோடீஸ்வரனுடைய வரிசையில் இருந்த நேரு இப்படிதான் துணி போட்டாரா?
குடுகுடுப்பக்கார மாதிரி ஒரு நாளைக்கு 10 தடவை துணி மாத்துறது தான் எளிமையா? மக்கள் வரி பணத்தில் 8500 கோடி ரூபாய் பிளைன்ல போய் இதுவரை இந்தியாவில் யாராவது போயிருக்காங்களா? இந்த ஊதாரித்தனத்தை போய் நியாயப்படுத்தாதீங்க. மக்களுக்கு விழிப்புணர்ச்சி வந்துட்டா அதை விட்டுட்டு உங்க மேல கோவப்பட போறாங்க.
இல்லை, அவர் எளிமையாக இருக்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு வந்தால் சாலைகளில் பயணிக்கிறாரு, ஆதீனத்துக்கு மரியாதை
ஏங்க அவர் வரும்போது மக்களே பார்க்க முடியல. எங்கேயாவது பொதுமக்களை தொட்டு பார்த்துருக்கீங்களா?
இல்லை, ஸ்ரீரங்கத்துக்கு வந்தப்போ கூட வரிசையாக நின்று அவருக்காக
எங்கேன்னு கேட்டா அதைத்தான் சொல்றேன், நீங்க நிதானமாக இல்லை.
ஸ்ரீரங்கத்திலே பண்ணாங்களே,
நேரு வரும்போது பார்த்துருக்கீங்களா?
பார்த்ததில்லை.
இந்திரா காந்தி வரும்போது பார்த்துருக்கீங்களா? மொரார்ஜி தேசாய் வரும்போது விடுங்க, மொரார்ஜி தேசாய் எப்படி வந்தார் தெரியுமா? இதே சென்னையில் அவர் வருகிற போது அவருக்குன்னு ஸ்பெஷல் ஏற்பாடு எதுவும் கிடையாது. சிக்னல்ல அவருடைய காரு நின்று தான் போச்சு பொதுமக்களோட. நேரு மிக சாதாரணமாக மக்களோட பழகிற படத்தை இருப்பீங்க. ஏதாவது ஒரு படம் பிரதம மந்திரி பொதுமக்கள் மத்தியில் இருக்கிறத காட்டுங்க. பாதுகாப்பு இவருக்கு மட்டும்தானா? நேருக்கு வேணாமா? இந்திராவுக்கு வேணாமா? அல்லது பல மற்ற பிரதம மந்திரிகளுக்கெல்லாம் வேணாமா? எல்லாரும் அப்படித்தான் இருந்தாங்க. ஏன் இப்ப இருக்கிற இந்த ராகுல் வெள்ளம் வந்துச்சுல்ல, தாம்பரத்தில் வந்து பார்க்கறது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இடுப்பளவு தண்ணியில இறங்கி போய் அரை கிலோமீட்டருக்கு அந்த மக்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. மக்கள் மீது பாசம் இருக்கிற அப்படித்தான் இருப்பான். ஏதோ விபத்துல அந்த இடத்துக்கு வந்துட்டாக்க ஒரே உலகத்திலேயே மானத்தை வந்து குதிச்சு வந்த மாதிரி இருக்கிறது. நீங்க பத்திரிகை ஊடகம் நடத்துறீங்க, 10 ஆண்டு காலங்கள் ஒரு நாட்டினுடைய பிரதமர் பிரஸ் மீட்டையே பார்க்காத ஒரு ஆளை பார்த்துருக்கீங்களா உலகத்தில் எங்கேயாவது?
பார்த்ததில்லை.
மக்கள்கிட்ட என்னங்க பேசுறாரு? குறைஞ்சபட்சம் பார்லிமெண்ட்டையாவது விவாதத்திலேயே கலந்துக்கிறாரா? இவ்வளவு பேசுறாருல்ல, தமிழ்நாட்டுக்கு தலைவர் இப்ப 10 தடவை வந்துட்டாரு. எவ்வளவு மோசமான நிலைமை இருக்கு மணிப்பூர்ல, ஒரு தடவை போனாரா? அது இல்லைங்க முக்கியம்.
பல்வேறு செய்திகள் குறித்து நம்மக்கிட்ட ஒரு நீண்ட உரையாடல் கொடுத்த ஐயா அவர்களுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.